நன்புணையே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் இது வரைக்கும் நல்லா இல்ல கூட இனிமேல் நீங்க நல்லா இருக்கணும் அட்டகாசமா ஆனந்தமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அவர் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை அந்த இடத்திலே இருப்பாரு இப்பொழுது அவர் போகும் இடம் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படும் குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை

உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடை செய்த துரோகிகளை உங்களை வளர விடாம தடுத்த கயவர்களை சுழற்றி அடிக்க வரும் சனி பகவானின் அசுர பயிற்சி வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க வேண்டினாலும் கிடைக்காத ராஜ யோக வரம் இந்த காலகட்டத்துல கிடைக்க போதுங்க திடீர் பணமழையால திக்கு முக்காட போறீங்க அது வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வருமானமா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க பிசினஸ் விரிவுபடுத்துறதா இருக்கட்டும் வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும் வீடு கட்டுறதா இருக்கட்டும் கட்ட ஆரம்பித்து பாதையில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதா இருக்கட்டும் நிலம் வாங்குறதா இருக்கட்டும் வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதா இருக்கட்டும் விவசாயம் செய்யும் வயல்கள் வாங்குறதா இருக்கட்டும் இது வேண்டினாலும் கிடைக்காத வரங்க இந்த சனி பயிற்சி இந்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்களை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக சனி பகவானும் சரி அவர் போகும் இடமான குரு பகவானும் சரி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டதை கொடுக்க போறாங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க

டிவா இருப்பாங்க நாளைக்கு என்ன நடக்க போதோ அப்படினு சொல்லிட்டு இன்னைக்கே பிளான் பண்ணுவாங்க. மொத்த முன்னாடி வந்து என்ன அப்படினாக்கா இவங்க யாரு எذுகாக உங்ககிட்ட பேசுறாங்க இவங்களுக்கு என்ன வேணும் நல்லவனா கெட்டவனானு சொல்லிட்டு எடை போடும். அளவுக்கு கணிக்கும் அளவுக்கு நீங்கலாம் திறமைசாலிகள் அப்படினு சொல்லலாம். எப்பயுமே ஏதாவது ஒரு யோசிடே இருப்பீங்க, கத்துக்கிட்டே இருப்பீங்க. ஏகப்பட்ட திறமைகள் உங்ககிட்ட இருக்கும். அதை வெளியில கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னாக்கா நீங்க எல்லாருமே கோட்டீஸ்வரர்கள் அந்த வாய்ப்பு இதுவரைக்கும் ஒரு சிலருக்கு கிடைக்கல முக்கியமா போன பதினாறு பதினேழு வருஷமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே நிறைய விஷயங்கள் தள்ளி போயிருக்கு தட்டி போயிருக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காம போயிருக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க நீங்க சொல்லலாம் இதுக்கு மேல கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன அப்படின்ட்டு அப்படி கிடையாதுங்க இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில உச்சம் பெறும் காலகட்டமா இருக்குங்க நீங்க சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான டயலாக் வந்தா சனிப்பெயிற்சி விட்டாச்சி நிம்மதி பெருமூச்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி சந்தோஷத்தை எல்லாத்தையுமே பண்ற அளவுக்கு ஏகப்பட்ட மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் நடத்துவாருங்க செவ்வாய் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட பிரிச்சக ராசிக்காரர்களுக்கு டக்குனு சூடாயிடுவீங்க கோவம் ஆயிடுவீங்க அந்த கோவத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பாசிட்டிவ் சைடுல உங்கள மாதிரி உழைக்க ஆளே கிடையாதுங்க மத்தவங்க எல்லாம் எட்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க டயர்ட் ஆயிடுறாங்க அப்படின்னாக்க நீங்க எல்லாம் பதினாறு மணி நேரம் வேலை செஞ்சாலும் சலைக்க சலைக்க செய்வீங்க உங்களுக்கு மனசும் தெம்பா இருக்கும் புத்தியும் கூர்மையா இருக்கும் உடம்பும் பலமா இருக்கும் அந்த அளவுக்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்களை வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவரும் என்னதாங்க செய்வாரு முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லையே பணத்தை கொடுக்கிறதுக்கு குரு பகவான் வேணும் அவரும் உங்களுக்கு நல்ல இடத்துல இல்ல வேலையை கொடுக்கறதுக்கு சனி பகவான் வேணும் ஆயுட்காரகன் தொழிற்காரகன் அவரும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யற இடத்துல இல்ல இப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் கிடைக்காம போறதுனே வாழ்க்கையில ஓடிட்டு இருந்த விஷகராசிக்காரர்களுக்கு இது அதிரி புதிரியான அமக்கலமான காலகட்டமா அமையுங்க முக்கியமா சொல்ல போனாக்க கடந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வந்து மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை நீங்க அடைய போறீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல திரும்பவும் சொல்றேன் கோடி கணக்குல மகாலட்சுமி உங்களுடைய வீட்டு கூறைய சனி பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் சூரிய பகவான் என்று அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு இந்த இரண்டரை வருடங்கள் இல்லங்க இந்த சனி பயிற்சி அட்டகாசமாக இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் இடத்துக்கு வந்துட்டாரு வேலை கிடைக்கல வேலையை வாங்கி

உங்களுக்கு அமையும் சொல்லலாம் நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தேவைப்பட்ட எக்ஸாம் எழுதுங்க இந்த வருஷம் வருஷமா இருக்கும் எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல மேல வரவே முடியல அதே டிசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் உண்மையாலுமே நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிலம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீடை போய் பாருங்க இடத்தை போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை குப்பிடணும் அந்த இடத்த நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேங்க எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வீட்டிலேயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு புடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவும் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வரப்போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கொடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அதை பத்தி நான் வீடியோ நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சுமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபங்கள நிகழ்ச்சிகள உங்க வீட்டுல கொடுக்க போறாரு முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட ஆக போகுது ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக்கப் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லாதான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துல தான் பகவான் பார்வை இருறாரு சனி பகவானும் சாதனை சாதகமா இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணும் குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்சு பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறுறதா இருக்கலாம் வேலை மாறுறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா லாபத்தை

ஐந்து நட்சத்திரங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை செய்யும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நீங்க முன்னேற வேண்டிய நேரத்துல நேரம் சரியில்லாம நிறைய பேர் அப்படியே நிக்கிறாங்க வாங்குற சம்பளம் மாசம் அஞ்சாம் தேதி பத்தாம் தேதிக்கு மேலேயே பத்தல அப்படின்னு நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி சொல்லிருக்கீங்க விலைவாசி ஏறதை தவிர வருமானம் உயரல அப்படின்னா சொல்லிருக்கீங்க அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எம்பெருமானின் சக்தியுடன் சிறப்பான தரமான அதிரடியான சரவடியான சம்பவங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போது ஏழரை வருஷமா ஏகப்பட்ட விஷயங்கள்ல அடிப்பட்டதால காய பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பிக்கும் அளவுக்கு உங்களுக்கு அடுத்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா சுக்கரனும் சூப்பரா இருக்காரு குரு பகவான் அதிரடியா இருக்காரு ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு கலஸ்தர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு வேற என்னங்க வேணும் இதுவரை மாறாத உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறியே தீருங்க நினைக்கிற எல்லாமே நடந்தேறும் முக்கியமா சொல்றேன் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இந்த சனி பயிற்சியே நிரந்தர தீர்வுங்க இது வரைக்கும் பயந்ததெல்லாம் போகுங்க மனசுக்குள்ள ஒரு பயம் ஒரு பதனை இருந்துகிட்டே இருக்கும் திரும்பவும் தோத்துடுவோமோ என்னடா இது வாழ்க்கை

நட்சத்தில கட்டாயமா நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏன்னா பணத்தில தான் நீங்க அவமானப்பட்டிருக்கீங்க அசிங்கப்படுறீங்க கடந்த ஏழரை வருஷத்துல கூட பிறந்தவங்க கூட பழகுனவங்க கூட வேலை செய்யறவங்களே உங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போன் பண்ணி சொல்லிருக்கீங்க உண்மையிலுமே சொல்றேன் இந்த திருஷ்டியால பாதிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் உங்க ஊர் திருஷ்டியா உங்க மேலதானே இருக்கும் அந்த திருஷ்டிய விளக்குறதுக்கு என்ன செய்யணுமோ உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்டு செஞ்சுக்கோங்க ஏன்னா இது விண்ணளவு உயரத்துல பறந்து வெற்றி வெற்றிக்கொடை காட்டும் காலகட்டமா

நட்சத்திரத்துல இந்த ராசியில சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம் எங்க வீட்டுல சிரிச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க ரொம்ப மோசம் ஆயிடுச்சு சந்தோஷமே இல்லாம இருக்கிறோம் வீட்டுல நல்ல காரியங்கள் நடந்தே பல வருடங்கள் ஆயிடுச்சு என்னுடைய திருமணத்துக்காக என் பிள்ளையின் திருமணத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிருக்கீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க அந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் இந்த சரி பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க உங்களுக்கு தேவையான விஷயத்த ஏதாவது ஒண்ணு கேளுங்க கட்டாயமா அது கடைசியே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா இனிமே தாங்க நீங்க கண்மூடித்தனமா ஜெயிக்க போறீங்க இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன் மனைவியிடம் இடம் வளைந்து கொடுத்து போனீங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும் அட்டகாசமா இருக்கும் இப்பொழுது அவர் போற இடம் பொருளாதாரம் தனம் பணம் சம்பந்தப்பட்ட குரு பகவானின் வீடு கோட்டீஸ்வர யோகம் அப்படின்றதுக்கு ஈக்குவலாக நீங்க ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அதுல இருந்து பல மடங்கு லாபம் கிடைக்குங்க நீங்க சொந்தமா தொழில் செஞ்சாலும் சரி இன்னொரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கே திறமைகள் அதிகமா இருக்கும் நல்லா ஓடி ஓடி

கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ரயில்வேவா இருக்கட்டும் பேங்கிங்கா இருக்கட்டும் டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும் டீச்சிங் போலீஸ் மிலிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான் இருக்காரு ராகு பகவானும் மிக சிறந்த சப்போர்ட்டை கொடுக்குறாரு ஏன்னா ராகு பகவானை கடல் கடந்த வாணிபத்துக்கான அதிபதி இந்த காலகட்டத்தில் நீங்க கடல் கடந்து போய் படிக்கிறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி இல்லனா அங்க இருக்கிற ஜாப வாங்கி இங்க செய்யற மாதிரி இருக்கட்டும் பிபிஓ மாதிரி பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பேரும் புகழும் பெருகுங்க இதுவரைக்கும் உங்களை மதிக்காதவங்க எல்லாம் இப்ப கூப்பிட்டு வணக்கம் சொல்ற மாதிரியான சல்யூட் அடிக்கிற மாதிரியான காலகட்டங்கள் இது அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க வளர்வதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு இந்த இரண்டரை வருடத்தை இந்த எட்நூறு நாட்கள கரெக்டா பயன்படுத்திக்கோங்க உங்களுடைய வாழ்க்கையில தைரியம் அதிகரிக்கும் வேகம் அதிகரிக்கும் விவேகம் அதிகரிக்கும் எதிரிகளை எதிர்கொள்ளும் சக்தியும் கிடைக்கும் அவங்க தீட்டுற சதிவலையில இருந்து தப்பிக்கிற யுக்தியும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க சாதிப்பீங்க ஏன்னா போன பதினஞ்சு வருஷமா நல்ல விஷயமே நடக்காத ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வாழ்க்கையில ஏற வேண்டிய இடத்துல அப்படியே இறங்கியாச்சு பரமபதத்துல என்ன ஏறி பாம்புல இறங்குற மாதிரி பெரிய அளவுல முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாத ஒரு நட்சத்திரம் நீங்க உங்களுக்கு பணம் விஷயத்துல பொருளாதாரம் விஷயத்துல தொழில் நடக்கிறதுல வேலை செய்யறதுல வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியதாக இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க தேவை இல்லாத சகவாசம் தண்ணி தம்மு மது மாது இல்லீகல் அஃபையர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசம்

முடியல இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசிருக்கீங்க உங்க எல்லாருக்குமே கஷ்டங்களை அடித்து துரத்தி நன்மைகளை வாரி குவிக்கும் காலகட்டமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமையுங்க உங்களுடைய கஷ்டகாலங்கள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லாங்க முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டிய புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா

முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்